வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஒரு வீடு வந்து வாடகைக்கு வந்திருக்குங்க. ஒரு காம்ப்ளெக்ஸ், அதாவது கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம். அந்த தாராசுரத்தில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வாடகைக்கு வந்திருக்குங்க. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனு. நீங்கள் பார்த்துருக்கிற டூ வீலர் பார்க்கிங்கு, புது வீடுங்க. டூ வீலர் பார்க்கிங் நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. கேட்டு மொத்தம் 3 கேட்டு இருக்குங்க. என்ட்ரன்ஸ் கேட்டு ஒன்றாவும், டூ வீலர் பார்க்கிங் கேட்டு ஒன்றாவும், இன்னொரு என்ட்ரன்ஸ் கேட்டு ஒன்றாவும் இருக்குது. வாங்க, ஃபஸ்ட்டு ஃப்ளோர் உள்ள வீடு தான் வந்து வாடகைக்கு வந்திருக்கு. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், அட்டகாசமான வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம். இந்த தாராசுரம் மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே உள்ள வீடு தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ஹால் வந்து நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. புது வீடு. ஃபஸ்ட்டு குடி வந்தால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு, குடி வந்தால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. அதேமாரி ஃப்ளோர்லாம் பக்காவாக இருக்குது. Full and full tiles. Hall நல்லா பெருசாக இருக்குது. ஹால்லேயே வந்து டிவி பாயிண்ட் வந்துடுது. ஒரு லைட்டும் போட்டிருக்காங்க. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் செல்ஃபு மாரி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே செல்ஃபு கொடுத்துருக்காங்க. அடுத்து பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. பெட்ரூம் வந்து நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. மேலே ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து துணி வைக்கிறதுக்கு செல்ஃபெலாம் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லாப் இருக்குங்க. அட்டகாசமாக ஒரு வீடு பெருசு. அதாவது இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இந்த பெட்ரூம் நல்லா பெருசாக இருக்குது. இதில் வந்து ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா ஸ்மார்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கிச்சன் ஏரியாவில் floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸும் நீட்டாக கிளியராக இருக்குது. அதுமாதிரி வால் டைல்ஸும் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. கடப்பாக்கல் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மேலே யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த பக்கம் மளிகை ஜாமான் வைக்கிறதுக்குலாம் நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு அதுமாரி பேசன் இருக்குங்க. இது மாடியும் சூப்பராக இருக்குங்க, துணி காய வைக்க கொள்றதுக்கு. UPS point also available, AC point also available. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு washing machine point also available. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனு 6500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு. ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம் மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில், மெயின் ரோட் பக்கத்துலேயே இருக்குது. ஹேண்ட் வாஷ் வந்துடுது பாருங்கள். இந்த பக்கம் வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடுது. Common toilet, Indian basin. Floor tiles wall tiles neat and கிளியராக இருக்குது. ஃபுல்லுமே நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. வீடு பக்கா ரெடி டு ஆக்குப்பைடு. உடனே வந்தீங்கன்னா உடனே குடியேறிக்கலாம். அந்த அளவுக்கு ரெடி டு ஆக்குப்பைடில் அருமையான ஒரு வீடு. 6500 ரூபா வாடகையும் 50,000 ரூபா அட்வான்ஸும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு தாராசுரத்தில் மெயின் ஏரியாலேயே இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம் மார்க்கெட்லேருந்து மெயின் ரோட் பக்கத்துலேயே இருக்குது. எந்த ஒரு வீடு பார்த்தாலும் நம்ம மாடியை பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். அதுமாரி மாடியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் மெட்டல் கேட் போட்டு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. மாடியில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷீட் போட்டிருக்காங்க. அதனால் வெயில் கீழே இறங்காததுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்தளவுக்கு ஷீட் போட்டிருக்காங்க. இன்னொரு சைடு ஷீட் போடுறதா ஐடியாவில் இருக்காங்க.
மாடியும் ஏரியாவும் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வாட்ரு வந்து எல்லாம் அக்வா கார்டு தான் போட்டிருக்காங்கங்க. வாட்ரு வந்து இங்கே எல்லா வாட்ரு தான். கும்பகோணத்தை பொறுத்தவரையும் எல்லா வாட்ரு இல்லாத ஏரியா ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு சில ஏரியாவில் மட்டும்தான் எல்லா வாட்டர் கிடையாது, பாக்கி எல்லா வீட்லேயும் எல்லா வாட்ரு தான். இங்கே வந்து வாட்டரில் மேலே வந்து ஃபில்ட்ரு போட்டிருக்காங்க, இருந்தாலும் வீட்டில் அக்வா கார்டு வைக்கிறது நல்லது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணி காய வைக்க கொள்ள ஓப்பன் டெரஸ் மாரி கொடுத்துருக்காங்க. அந்தாண்ட சைடு ஷீட் போட்டிருக்காங்க. வத்தல் காய வைக்கலாம், மிளகா வத்தல் அதேமாரி காய வைக்க கொள்ள மழை நேரத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா success karthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like.
Ah ah.
மறக்காமல் success karthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.